ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 300. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. வார் உற்று எழும் பூண்முலை வஞ்சியர் கார் உற்று எழும் நீள்குழல் மஞ்சியர் வால குயில்போல் மொழி கொஞ்சியர் தெருமீதே. மான் உற்று எதிர் மோகன விஞ்சையர் சேல் உற்று எழு நேர்விழி விஞ்சியர் வாகக் குழையாம் அபரஞ்சியர் மயலாலே. சீர் உற் றெழும் ஞானமுடன் கல்வி நேர் அற்றவர் மால்கொடு மங்கியே சேர் உற்ற அறிவானது அழிந்து உயிர் இலவாமுன் சேவல் கொடியொடு சிகண்டியின் மீதுற்று அறிஞர் புகழ் பொங்கிய தேசு கதிர்க்கோடி என்னும் பதம் அருள்வாயே. போர் உற்றிடு சூரர் சிரங்களை வீரத்தொடு பாரில் அறிந்து எழு பூதக் கொடிசோரி அறுந்திட விடும் வேலா. பூகக் குழையே விழ மென்கயல் தாவக் குழைவாழைகளும் செறிபோகச் செந்நெல்லே உதிரும் சேய்கள் அவைகோடி சாரல் கிரிதோறும் எழும் பொழில் தூரத் தொழுவார் வினை சிந்திடு தாதுற்று எழு கோபுர மண்டபம் அவை சூழும். தார் மெத்திய தோரண மென்தெரு தேர் சுற்றிய வார்பதி அண்டர்கள் தாம் மெச்சிய நீள்தனி அம்பதிப் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.